நாம் இந்த வீடியோவில் வந்து செயன்முறை பரீட்சை, அடுத்து உளச்சார்பு பரீட்சை, physical test and aptitude test சம்பந்தமான மூலம் யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆகி யூனிவர்சிட்டிக்கு படிக்கக்கூடிய அந்த கற்க நெறிகள், அதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு புதுசுண்டா ஏ ஆல்ரெடி நீங்கள் இந்த வீடியோஸ் பார்க்குற ஆளாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் வந்து நிறைய பேருக்கு இப்படி ஒரு சேனல் இருக்குங்கிறது யூடியூப்பும் வந்து என்ன செய்யும்னா நிறைய சஜஸ்ட் பண்ணும். சப்ஸ்கிரைபருங்கிறது ஒன்று இல்லாட்டி வந்து சஜஸ்ட் பண்ணுற வீதம் குறையிருக்கும். நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. நான் சொல்கிற விஷயம் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன ஜேஹெச் கம்யூனிட்டி இருக்குது, கம்யூனிட்டிக்குள்ள வாட்ஸ்அப் குரூப்புகள் இருக்குது, எஜுகேஷன் ரிலேட்டடான குரூப்புகள். ஸோ ஒவ்வொரு செக்டருக்குமே யூஜிசினா யூஜிசிக்குன்னு சொல்லி தனி குரூப்புகள், என்சிஓன்னு தனித்தனி குரூப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு அங்கே குரூப்பில் ஜாயின் ஆகணுமெண்டா நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற நம்பர், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வந்து குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஜேஹெச் கம்யூனிட்டியில் லிங்கை ஷேர் பண்ணிவிடுவேன். இது என்னத்துக்குன்னு சொன்னால் ஏற்கனவே சீனியர் அப்படி எல்லாரும் இருக்காங்க, உங்களுக்கு தேவையான ஹெல்ப்புகளை நீங்களே செஞ்சுக்கொள்ளலாம். முக்கியமான விஷயம், இது எஜுகேஷன் ரிலேட்டட் குரூப். எஜுகேஷனை தவிர்த்து வேறு ஏதாவது விடயங்கள் பகிரப்பட்டாலோ, எஜுகேஷன் தவிர்த்து ஏதாவது மற்ற மாணவர்களுக்கு முறைகேடாக நடந்தாலும் உடனடியாக வந்து குரூப்பை விட்டு ரிமூவ் பண்ணுவீங்க. உச்சபட்சம் வேறு ஏதாவது செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு மாணவரோட மைண்ட் செட் வித்தியாசம் வரைக்கும், பெண்கள் தொடர்பான பிரச்சனை ஏதாவது நீங்கள் செய்ய தொடங்குனீங்கன்னா கட்டாயம் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால் இது வந்து ஒரு ஒஃபீஷியலாக செய்யப்படுற குரூப்புகள். ஸோ அதனால் இதெல்லாம் இந்த சேட்டையில் ஏதாவது இருந்துச்சுன்னா வச்சு கொள்ளாதீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
இப்போ நாம பார்த்தோம்னா செயன்முறை பரீட்சை. இந்த வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு எழுதுனவங்களுக்கு தான் உருவாக்குறேன். இருந்தாலும் பிற்காலத்தில் வரக்கூடியவங்க வேறு வேறு பெச்சாக்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஜென்ரலாக தான் உருவாக்கியிருக்கேன். இப்போ உண்மையிலேயே நான் இந்த செயன்முறை பரீட்சை இல்லாட்டி உளச்சார்பு பரீட்சை, இப்போ செயன்முறை பரீட்சைனா ஃபிசிக்கல் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட்டுண்டா உங்களுக்கு பேப்பர் மூலமாக எக்ஸாம் நடக்காமல் உங்களோட உடலியல் தகுதி மூலமாக மார்க்ஸ் போட்டு செலக்ட் பண்ணுறது. ரெண்டாவது வந்து அப்டிட் டெஸ்ட்டுன்னு சொன்னால் உங்களோட என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லக்குள்ள உளச்சார்பு. ஸோ அந்த உளச்சார்புக்கு என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு பேப்பர் உங்களோட ஐக்யூ டெஸ்ட் பண்ணி உங்களை செலக்ட் பண்ணுறது. ஸோ இந்த பரீட்சை மூலமாக ஒருத்தர் கோர்ஸை செலக்ட் பண்ணால் பாஸ் ஆகிட்டாருன்னா அவருக்கு யூனிவர்சிட்டி கிடைக்குமா? அப்படி கிடையாது. ஸோ இவர் வந்து யூனிவர்சிட்டிக்கு என்டர் ஆகிறதுக்கான ரெண்டு குவாலிஃபிகேஷன் வேணும். நார்மலாக பார்த்தோம்னு சொன்னால் மற்ற எல்லா கோர்சஸும் வந்து டிரெக்டாக வந்து என்ன செய்யலாம், அவங்களோட ஜெட் ஸ்கோர் பேஸ் பண்ணி செலக்ட் ஆவாங்க. ஆனால் இந்த மாதிரி நான் இப்போ கீழே சொல்லக்கூடிய இந்த கோர்சஸுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா ஜெட் ஸ்கோர்லையும் இவங்க நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கணும், யூனிகோட்லையும் நல்ல பாயிண்ட் முன்னுக்காக்கி போட்டிருக்கணும். அதே மாதிரி என்ன செஞ்சிருக்கணும், இந்த எக்ஸாமும் பாஸ் ஆகணும். ஏன்னா இந்த கோர்சஸுக்கு இந்த யூனிவர்சிட்டிகள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், வெறும் ஜெட் ஸ்கோர் மட்டும் போதாது, அது படிக்கிறேன்டா அது தொடர்பான நாங்கள் விற்கக்கூடிய இந்த எக்ஸாம்லையும் பாஸ் ஆகிருக்கணும். ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் இது. ஆரம்ப காலத்தில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் முப்பத்தேழு கோர்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏழு வரைக்கும் இருந்தது. இந்த வருஷம் மேக்சிமம் ரிமூவ் பண்ணி கிட்டத்தட்ட நான் ஒரு பதினேழு கோர்சஸ் கிட்ட தான் இந்த முறை உளச்சார்பு செயல்முறை பரீட்சைக்கு நடத்த போகிறாங்க. மற்ற எல்லாமே உதாரணத்துக்கு டிரான்ஸ்லேஷன் ஸ்டடிஸ் ஒரு கோர்சஸ் இருந்துச்சு, மொழி மொழிபெயர்ப்பு கற்கைஞர்கள், அதுக்கு ஜென்ரலாக வந்து அப்டி டெஸ்ட் தான் போகிறேன். இந்த வருஷம் கேன்சல் ஆகி முப்பத்தேழுலேருந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருபது கோர்சஸ் கிட்ட இல்லாமல் பதினேழு கோர்சஸ் கிட்ட தான் இன்றைக்கி எத்தனை ரெண்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு சாரி இருபத்தி ரெண்டு கோர்சஸுக்கு இருக்கு. அதாவது ஒரு கோர்ஸ் ரெண்டு மூணு யூனிவர்சிட்டி இருக்கும். ஸோ அதனால என்னன்னு சொன்னால் அது தனித்தனியாக தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ இதில் பாஸ் ஆகுறது எப்படின்னு பார்க்கணும். அப்போ இந்த கோர்சஸுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அப்டி டெஸ்ட்டுக்கு போடணும். அப்டி டெஸ்ட்டுக்கு எப்படி போடுறீங்கிறதுக்குலாம் ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் ஒவ்வொரு மாதிரி கோட் பண்ணும். இங்கே இதான் பிரச்சனை. அப்போ நாம எல்லாத்துக்கும் தனித்தனி வீடியோ போடணும். நான் இந்த வீடியோவில் வந்து அந்த கன்செப்டை சொல்லித்தாரேன். அதாவது இப்படி இந்த கோர்சஸ் என்ன இப்படி இப்படி போய் பாருங்கிறத சொல்லித்தாரேன். ஸோ அது மூலமாக நீங்கள் கட்டாயம் நான் சொல்கிற மாதிரில தேடி பாருங்க. அந்த வருஷத்துக்கு எப்படி அவங்க அப்ளிகேஷன் போட சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி போட்டு ப எழுத சொல்லுங்க, எழுதி பாஸ் ஆகுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கோர்சஸை பார்த்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழுக்குரிய கோர்சஸ் தான் நான் சொல்ல போகிறேன். ஆனால் அடுத்தடுத்த வருஷத்துக்குள்ள இதில் இருந்து கூட கோர்சஸ் இல்லாமாக்கப்படலாம். சம்டைம்ஸ் இதில் இல்லாத கோர்சஸ் கூட என்ன செய்யலாம், ஆட் பண்ணப்படலாம். நீங்கள் அப்போ உங்களோட ஹேண்ட்புக்கில் இருக்கிற அந்த சார்ட்டை பார்த்துக்கொள்ளணும், எதுக்கு எதுக்கு அப்படி டெஸ்ட் எழுதணுங்கிறத. ஸோ ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்போ இதில் இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தெட்டாம் பக்கம் இருக்காங்க. பின்வரும் கற்கைஞர்களை தமது விருப்ப ஒழுங்கில் குறிப்பிட்ட பரீட்சார்த்திகள் சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நடாத்தப்படும் செயல்முறை அல்லது உளச்சார்பு பரீட்சையில் கட்டாயமாக சித்தி அடைந்திருத்தல் வேண்டும். சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகம் உளச்சார்பு பரீட்சைக்கு தோற்ற விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரி பத்திரிகை அறிவித்தல் ஒன்றை பிரசுரிக்கும். மாணவர்கள் செயல்முறை உளச்சார்பு பரீட்சையை தோற்றுவதற்கு சம்பந்தமான பல்கலைக்கழகங்களுக்கு நேரடியாக கட்டாயமாக விண்ணப்பிக்க வேண்டும். பரீட்சார்த்திகள் மேலதிக விவரங்களை சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகங்களின் பதிவாளர்கள் தொடர்பை மேற்கொள்ள முடியும். குறித்த கற்கை நெறி கருத்தில் கொள்வதற்கு செயல்முறை உளச்சார் பரீட்சை சித்தியதற்கு மேலதிகமாக உரிய கற்கையின் வெட்டுப்புள்ளி தேவைப்பாட்டினை பூர்த்தி செய்திருத்தல் கட்டாயமாகும். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட யூனிகோட்டில் இந்த கோர்சஸை செலக்ட் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு அவங்க விதிக்கிற அந்த ஜெட் ஸ்கோர் அதுக்குள்ளேயும் வரணும், ஜெட் ஸ்கோருக்கு வரணும். மூணாவது வந்து எக்ஸாம் பாஸ் ஆகணும். இந்த ஜெட் ஸ்கோர் எப்படி மெயின் பண்ணுவாங்கன்னா, எக்ஸாம் பாஸ் ஆகிறவங்களை இருந்து ஜெட் ஸ்கோர் கணக்கு பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நூறு பேர் எக்ஸாம் பாஸ் ஆகிட்டாங்கன்னா இந்த கோர்சஸுக்கு ஐம்பது பேர் தான் வேணுமெண்டா முதல் வாரம் ஐம்பது பேர் தானே செய்வாங்க, இந்த கோர்சஸுக்கு எடுப்பாங்க. மற்றதுக்கெல்லாம் மற்ற கோர்சஸுக்கெல்லாம் எப்படி ஜெட் ஸ்கோரை மட்டும் பேஸ் பண்ணி எடுப்பாங்க.
இதில் நீங்கள் ஒன் பாயிண்ட் ஜீரோ எடுத்திருப்பீங்க, எக்ஸாம் பாஸ் ஆக ஆகாமல் இருப்பீங்க. ஒரு படியும் வந்து மைனஸில் வந்து ஜெட் ஸ்கோர் எடுத்திருப்பான், ஆனால் எக்ஸாம் பாஸ் ஆகிருப்பான். ஒத்தர் மீடியாவில் இல்லாட்டி அந்த பொடியனுக்கு கிடைக்கும். லாஸ்ட் இயர் வந்து நான் நேரடி அப்ளிகேஷன் போட்டு கொடுத்த ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கு ஒரு மாணவனுக்கு கிடைச்சிச்சு. அந்த பொடியின் ஜெட் ஸ்கோர் போய் பாருங்கள், மைனஸில் இருக்கும், மைனஸ் சைபர் சப்ரகம யூனிவர்சிட்டி நினைக்க பாருங்க, மைனஸில் இருக்கும். என்னன்னா அந்த மாணவன் தான் என்ன செஞ்சான்னா பாஸ் ஆகணும். ஸோ அந்த படி மாணவனுக்கு வந்து ஜெட் ஸ்கோர் இருக்கும். அப்போ ஸோ ஜெட் ஸ்கோர் விட அந்த டெஸ்ட் பாஸ் ஆகிறத மெயினாக பார்ப்பாங்க, அதுலேருந்து தான் ஜெட் ஸ்கோர் பார்ப்பாங்க. அடுத்த முக்கியமானது வந்து இந்த அப்டி டெஸ்ட்டுக்கு எப்படி பார்க்குறேன், அதான் மெயினாக முதல்து. இதுக்கு வந்து ugc வெப்சைட்டில் தேடி எடுக்க இயலாது. நான் சொல்ல போகிற இந்த கோர்சஸுக்கான அவ்வளோ அப்டி டெஸ்ட்டும் ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் அவங்க விரும்புகிற மாதிரி தனிப்பட்ட முறையில் கோல் பண்ணும். கோல் பண்ணுறதை கொஞ்சம் கண்டுபிடிக்கிறத நம்ம கஷ்டம். வந்துட்டா வரலையான்னு தெரியாது. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோர்சஸ் இருக்கு தானே, ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் வந்துட்டா வரலையான்னு தெரியாது. இப்போ வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கு வந்திருக்கேன். நான் அந்த வீடியோ வந்து பதினாலாம் தேதி மேக் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ டைம் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கு வந்திருக்கேன். அடுத்து வந்து சினிமா தொலைக்காட்சி மற்றும் கற்கைகளுக்கு வந்துச்சு. மறா டிசைனுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். என்ன மற்ற மித்த கோர்சஸுக்கு வரல, அதனால தான் நான் ஜென்ரலாக அதை மேக் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ வந்து ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் பேப்பர்லேயோ இல்லாட்டி அவங்களோட ஒஃபிஷியல் வெப்சைட்லேயோ இல்லாட்டி ஃபேஸ்புக் பேஜ் அந்த மாதிரி சமூக ஊடகங்கள்லையோ என்ன செய்வாங்க ஏண்டா பதிவிடுவாங்க. ஸோ அதை பார்த்து அந்த கோர்சஸுக்கு நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கிறீங்களா, இதுக்கு நான் அப்டேட் எழுதுறதுக்கு ஐடியாவில் இருக்கிறீங்களா, அப்போ அதை ஞாபகத்தில் வச்சிருந்துட்டு போகணும். நீங்கள் அதையெல்லாம் கவனிக்காமல் இருந்தீங்கன்னா இப்படி நினைக்கிறதுக்கு இடையில கால் பண்ணி குயிக்காக க்ளோசிங் டேட் முடிஞ்சிடும். என்ன செய்வாங்க, க்ளோசிங் டேட் முடிஞ்சோடனே அதுக்கு பிறகு நீங்கள் அதுக்கு பிறகு தான் போய் பா போய் பார்ப்பீங்க. அப்படி டெஸ்ட்டு கால் பண்ணி நான் மிஸ் மிஸ் ஆகிட்டோமே. இப்போ நான் சொல்ல போகிற அந்த ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கெல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி க்ளோசிங் டேட். இப்போ புதுசாக இன்றைக்கு இப்போ பார்த்துட்டு வரேன் ஏதோ ரெண்டு மூணு கோர்சஸ் நான் சரியாக பார்க்கல. அதுக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் க்ளோசிங் டேட். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்னா நீங்கள் போட்ட கோர்சஸோட யூனிவர்சிட்டியோட ஒஃபிஷியல் வெப்சைட்டை செக் பண்ணணும், அதுதான் மெயின். இல்லாத பட்சத்தில் இன்னொன்று ஆப்ஷன் இருக்கு, சில எஜுகேஷனல் வெப்சைட்டுகள் இருக்கு. நான் அதிகமாக மேட்ச் பண்ணுவேன். ஒன்று குருவாய், அதெல்லாம் கொஞ்சம் கிளியராக போடுவாங்க, குரு குருவாயன்னு சொல்கிற வெப்சைட், இல்லாட்டி டீச்மோ, இல்லாட்டி தமிழ் குரு, இந்த மாதிரி வெப்சைட் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அவங்க தேடி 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 என்ன செஞ்சிருப்பாங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. ஏதாவது அப்படி டெஸ்ட் வந்துட்டா அதில் லிங்கை வந்து போட்டிருப்பாங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வீடியோ கீழே அந்த லிங்கை நான் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி நம்மளோட குரூப்பில் வந்தீங்கன்னா யாராவது ஒரு மாணவன் வந்து கண்டாலும் என்ன செய்வாங்க, குரூப்பை ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கு தானே கம்யூனிட்டி. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவாங்க. அப்போ அந்த அந்த குரூப்பில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், பார்த்துட்டு அப்போ அந்த உங்களுக்கு அந்த கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் போடலாம். சரி, இந்த இப்படித்தான் கவனிக்கணும். நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ உதாரணம் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கு போட்டிருந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கு போட்டுட்டோமே நமக்கு அறிவிப்பாங்கன்னு சொல்லி இருக்க முடியாது. அவங்க கால் பண்ணுவாங்க, உங்களுக்கு இருப்பேன்னா நீங்கள் தான் தேடி போய் பார்க்கணும். ரைட், என்னென்ன கோர்சஸ் பார்ப்போம். ஒன்று வந்து ஆர்ட்ஸ் எஸ்பிங்கிற கோர்சஸ் வந்து ஸ்ரீபாலி வளாகம் விளங்குது கொழும்பு யூனிவர்சிட்டியில. ஆர்ட்ஸ் எஸ்பி வெகுஜன ஊடகம், ஆர்ட்ஸ் எஸ்பி அரங்கேற்ற கலை, அதாவது கொழும்பு பல்கலைக்கழகம் ஸ்ரீபாலி வளாகத்தில் இருக்கு கோர்சஸ். கட்டடக்கலை மொரட்டுவ வெளியிடும், வடிவமைப்பு மொ மொரட்டு வெளியிடும். அடுத்தது நவநாகரிகம் வந்து மொரட்டுவ வெளியிடும். இசை ஸ்ரீஜயவர்த்தனபுர, இசை யாழ்ப்பாணம், இசை க கட்புல அரங்கேற்ற கலை பல்கலைக்கழகம், நடனம் யாழ்ப்பாணம், நடனம் சுவாமி விபுலாந்தா, நடனம் கட்புல அரங்கேற்ற கலை பல்கலைக்கழகம், சித்திரமும் வடிவமைப்பும் யாழ்ப்பாணம், நாடகம் அரங்கமும் விபுலாந்த சுவாமி சுவாமி விபுலாந்தர், நாடகமும் அரங்கமும் கட்புல அரங்கேற்ற கலை. நான் ஷோட்டா சொல்கிறேன் யூனிவர்சிட்டி பேரை. அடுத்த கட்புலமும் தொழில்நுட்பவியலும் சுவாமி விபுலாந்தர், உடற்கல்வி யாழ்ப்பாணம், உடற்கல்வி சிலங்கை சப்ரகமுவ யூனிவர்சிட்டி, விளையாட்டு விஞ்ஞான முகாம் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் வந்து Sri Jayewardenepura, sports science Kelani, sports science Sabaragamuwa, கட்புல கலை கட்புல அரங்கேற்ற கலை, நிலத்தோட்ட கட்டிடக்கலை மொரட்டுவ, சினிமா தொலைக்காட்சி பற்றிய கற்கலை களனி பல்கலைக்கழகம். ஸோ இன்னொன்று ஈஸியாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணலாம். ஒரே யூனிவர்சிட்டியில் நாலஞ்சு கோர்சஸ் வரும் தானே, அப்போ அந்த வெப்சைட்டில் போனீங்களா பார்த்துக்கலாம். அப்போ முக்கியமாக பாருங்கள், ஒன்று ஸ்ரீபாலி வளாகத்தில் வெப்சைட், சில கோர்சஸ் இந்த இந்த இருக்கிறத சொல்கிறேன், ஸ்ரீபாலி வளாகத்தில் வெப்சைட்டை செக் பண்ணணும், அதில் இருக்கிற கோர்சஸ் போட்டிருந்தா. ரெண்டாவது வந்து அதாவது கொழும்பு யூனிவர்சிட்டியா. அடுத்து ரெண்டாவது மொரட்டுவ யூனிவர்சிட்டி, மொரட்டுவ யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, மொரட்டுவ யூனிவர்சிட்டியை செக் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது ஸ்ரீஜயவர்த்தனபுரம் யூனிவர்சிட்டி, அடுத்தது யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி, அடுத்தது வந்து சுவாமி விபுலாந்தர் அழகிய கற்கின்ற ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் அது சுவாமி விபுலாந்தர் அவங்களுக்கு ஒரு ஆஃபீஸியல் இருக்குது, அதை பாருங்கள். அடுத்து கட்புல அரங்கேற்ற கலை யூனிவர்சிட்டி, சும்மா கூகுள் சர்ச் பண்ணால் வரும். அடுத்தது வந்து கட்புல இலங்கை சப்ரகமுவ யூனிவர்சிட்டி, அடுத்தது வந்து அவ்வளோதான். அடுத்து Kelani university, sorry Kelani university. அப்போ கொழும்பு, ஸ்ரீபாலி, மொரட்டுவ, ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர, யாழ்ப்பாணம், சுவாமி விபுலாந்தா கட்புல அரங்கேற்ற கலைகள் யூனிவர்சிட்டி, அடுத்தது வந்து அப்படியோ வரக்குள்ள சப்ரகமுவ, அடுத்தது வந்து களனி. மொத்தம் எட்டு யூனிவர்சிட்டி தான். ஸோ நீங்கள் போட்ட அந்த கோர்சஸ் இருக்கான்னு வச்சு செக் பண்ணிக்கொள்ளுங்க வந்துட்டாங்கிறது. இப்போ அடுத்தது எப்படி அப்ளிகேஷன் போடுற, ஃப்ரீ கிடையாது அப்ளிகேஷன் போடுறது. அப்ளிகேஷன் போடுறதுக்கு நீங்கள் அந்த யூனிவர்சிட்டிக்கு அட்மிஷனுக்காண்டி காசு கட்டி ஆகணும். இது என்ன சிக்கல்ண்டா, ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் அதில் இருக்கிற கோர்சஸுக்குன்னு சொல்லி வித்தியாசமான பேமெண்ட் சிஸ்டம் வச்சிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சில யூனிவர்சிட்டி வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட பார்த்தேன், இந்த ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கு களனி யூனிவர்சிட்டி ஒரு வெப்சைட் ஜெயபுர யூனிவர்சிட்டி பார்த்தேன் ஆயிரத்தி அறநூறுவா போடுதான், போன வருஷம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ வருஷத்துக்கு வருஷம் இந்த பேமெண்ட் சிஸ்டம் மாறும், கூடி குறையும். அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் போட்ட கோர்சஸ் அது என்ன யூனிவர்சிட்டின்னு கண்டுபிடிச்சு கொள்ளணும். ரெண்டாவது வந்து எவ்வளவு பேமெண்ட்ங்கிறத கண்டுபிடிக்கணும். நீங்கள் பேமெண்ட் சரியாக அப்ளிகேஷன் போடாட்டியும் பிழைச்சிடும். மூணாவது வந்து இந்த சிடிஎம்எஸ்சின்னு ஆன்லைனில் நான் காசு கட்டுறதை விட்டு போட்டு பேங்க்ல காசு கட்டுறதை பாருங்கள், அது சேஃபாக இருக்கும். ஆனால் சில யூனிவர்சிட்டிஸ் வந்து என்ன செய்யும்டா, பேமெண்ட் சிஸ்டத்தை கட்டாயம் ஸ்லிப் நிரப்பித்தான், அதுவும் பீப்புள்ஸ் பேங்கையோ என்ன பீப்புள்ஸ் பேங்க் இல்லாட்டி சில நம்ம பிஓசிலேயோ கட்டுறதுக்கு வரும். அதான் இந்த பேங்க்லாம் கட்டணும்னு சொல்லிப்பாங்க. ஸ்லிப் நம்பர் தான். சிலது வந்து நீங்கள் ஈஸி கேஸ் கூட பண்ணுற மாதிரி வச்சுக்கிப்பாங்க. சிலது டெபிட் கார்ட்லையோ கிரெடிட் கார்ட்லையோ நீங்கள் என்ன என்ன செய்யலாம், பேமெண்ட் கட்டுற மாதிரி வச்சுக்கொள்ளும். ஸோ நீங்கள் போடுற கோர்சஸ் வந்து அந்த யூனிவர்சிட்டிக்கு போய் எவ்வளோ பேமெண்ட் பார்த்துட்டு என்ன பேமெண்ட் சிஸ்டத்தில் கட்டணுங்கிறத பார்த்து கொள்ளுங்க. நிறைய பேர் இதான் பிறகு போகிற காசு இருக்கு இழுத்து எறிஞ்சு காசை கட்டி போட்டு வந்து பார்த்தா அங்கே போட்டிருப்பேன் இப்படி கட்டுங்க, கட்டின காஸ்ட்டு வேஸ்ட். ஏன்னா கட்டி புரிய வச்சு எடுக்கிறதுக்குள்ள க்ளோசிங் டேட் ஆயிரும், திரும்பி காசை கட்டிட்டு தான் வர பார்ப்பீங்க. அதனால் ஃபர்ஸ்ட்டு காசு கட்டுறையா இவ்வளோ கட்டுறையா அது எந்த மெத்தடில் கட்டுறேங்கிறத முதல் பார்த்துக்கொள்ளுங்க. ஹேண்ட் நல்லா அந்த எல்லாம் கிளியராக வச்சிருப்பாங்க, இப்படி தான் செய்யணுங்கிற முதல்ல அந்த கெட்லாக் வரைக்கும் அதை வாட்சி கொள்ளுங்க. மூணாவது விஷயம், அப்ளிகேஷன் போடுற மெத்தட் வித்தியாசப்படும். இப்போ உதாரணத்துக்கு ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் இருக்கிற விஃபுலாந்தா காலேஜ், சுவாமி விஃபுலாந்தா இருக்குங்களா, ஃபோ லாஸ்ட் இயர் நான் வரைக்கும் நாடகத்துக்கெல்லாம் வந்து என்ன செஞ்சோம்னா கூகுள் ஃபார்ம் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் காசை கட்டிட்டு வந்து கூகுள் ஃபார்மில் வந்து அவங்களுக்கு நிரப்பினா சிம்பிளாக முடிஞ்சிடும். இதே வந்து ஸ்ரீஜவர்த்தனபுரம் யூனிவர்சிட்டிக்கு வந்து நீங்கள் யூஜிசிக்கு எப்படி கணக்கு திறந்தீங்களோ அதே மாதிரி அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே போய் நீங்கள் அப்ளிகேஷன் போடணும். ஸோ ஒவ்வொரு வெப்சைட்டும் ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் அவங்கள்ட்ட இருக்கிற அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஈஸி, அவங்களுக்கு ஈஸியாக அவங்களுக்கு எக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட இதுக்கு வச்சிருக்காங்க. இப்போயும் தான் நான் அந்த ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் தான் இப்போ ஃபஸ்ட்டு வந்திருக்கேன் பார்த்தேன். அதில் ஸ்ரீஜவர்த்தனபுரம் பார்த்தேன். அதில் வந்து ரெண்டு ஸ்டெப்பில் வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து ஒரு கூகுள் ஃபார்மாக நிரப்பினதுக்கு பிறகு அதுக்கு ஒரு பேமெண்ட் அதெல்லாம் வரும். அந்த பேமெண்ட் ஸ்லிப்பை நிரப்பி கட்டுற மாதிரி. ஆ பேமெண்ட்னு சொல்லக்குள்ள இன்னொன்று வருது, சில இதுகள் வந்து சில யூனிவர்சிட்டிஸ் வந்து டிரெக்டாக ஸ்லிப் ஸ்லிப் நிரப்பி கட்டுறது, பேங்க் ஆன்லைனில் கட்டலாமன்னு. சில இதில் வந்து ஸ்லிப் வவுச்சர் வச்சிருப்பாங்க, அதாவது பேமெண்ட் வவுச்சர் வச்சிருப்பாங்க. ஸோ அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் நிரப்பிட்டு போய் தான் காசு கட்டி அதைத்தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதை நான் வச்சுக்கணும். பேமெண்ட் வவுச்சர்னு சொல்லுவாங்க. அதிகமாக நான் நீங்கள் யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டியில் பேமெண்ட் வவுச்சர் நான் பார்த்தேன் ஞாபகம் எனக்கு லாஸ்ட் இயர் நான் திரும்பி இப்போ அதை பண்ணுறேன். ஆனால் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, பேமெண்ட் வவுச்சர் சிஸ்டம் ஒன்று இருக்கு. பேமெண்ட் வவுச்சர் மூலமாக கட்ட சொன்னால் அந்த அது மூலமாக தான் நீங்கள் என்ன செய்யணும், கட்டணும். அப்போ காசு கட்டுறதே நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். இது நான் குழப்பறது சொல்லல, இது தெளிவு இதுக்கு தான். என்ன ஏன்னா இப்படி தான் இருக்கு. நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் தெரியாமல் திடீர்னு நம்ம காசை கட்டிங்கன்னா வேஸ்டேஜ் ஆயிடும். ஸோ அங்கே இருக்கிற முதல் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் வாசிங்க. வாசிச்சு ரைட், என்ன ஆன்லைனில் நம்ம கணக்கு திறக்கணுமா, இல்லை கூகுள் ஃபார்ம் தானா, அடுத்தது வந்து பேமெண்ட் வவுச்சர் கட்டுறியா, அதெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சாங்க பேமெண்ட் கட்டி அப்டி டெஸ்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டி டெஸ்ட்டுக்கு வந்து என்ன உங்களுக்கு வரும், உங்களுக்கு அட்மிஷன் வரும். நீங்கள் அது மூலமாக செஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், ஒரே கோர்சஸ் வந்து ரெண்டு மூணு யூனிவர்சிட்டியில் வரும். இப்போ உதாரணத்துக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ், அந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் நடக்கிறேன். அப்போ ஒரே யூனிவர்சிட்டி ஒரே கோர்சஸ் மூணு யூனிவர்சிட்டிலையும் தனித்தனியாக நடத்த மாட்டாங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கெல்லாம் நடத்துறல அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னால் மூணு கோர்சஸுக்கும் ஒரே இடத்த தான், ஒரே ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் தான் aptitude test நடத்தும். அப்போ தனித்தனியாக நம்ம பேமெண்ட் கட்டுறோம். இப்போ உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம், சப்ரகம, ஜெயபுரன்னு சொன்ன மூணுலேயும் அந்த ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் கோர்சஸ் இருக்கேன்டா, இப்போ அந்த மூணுக்கு தனித்தனியாக நம்ம பேமெண்ட் கட்டுறேன்னா கிடையாது. அதை நீங்கள் அந்த அப்ளிகேஷன் போடுற இடத்த நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. அவங்க போட்டிருப்பாங்க மூணு ஒன்றா நடக்கிறேன்னா ஏதாவது ஒரு இடத்த கட்டுனான்ற மாதிரி போட்டிருப்பாங்க. அதை வாசிக்கணும் நீங்கள், இல்லை தனித்தனியாக கட்டுறியாங்கிறத வாசிக்கணும். இதே வந்து நீங்கள் ட்ராமாக்கு அப்ளிகேஷன் போடுறீங்க, இல்லாட்டி உதாரணத்துக்கு வேணும்னு சொல்லலாம், ஓ ட்ராமாக்கு போடுறீங்க, இல்லாட்டி நடனத்துக்கு போடுறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். யாழ்ப்பாணம் அடுத்தது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு இருக்கேன்டா, யாழ்ப்பாணத்துக்கு நீங்கள் தனியாக பேமெண்ட் கட்ட வேண்டி வரும். அடுத்தது என்ன ஈஸ்டர்னுக்கு தனியாக பேமெண்ட் கட்ட வேண்டியும். ஸோ அது லாஸ்ட் இயர் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் அதை என்ன செய்யணும் நான் வச்சுக்கொள்ளுங்க, பேமெண்ட் வந்து தனித்தனியாக கட்டணுமா இல்லாட்டி ஒரு இடத்த கட்டுனா காணுமாங்கிறத அந்த யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போட்டிருப்பாங்க. ஏன்னா ரெண்டு மூணு யூனிவர்சிட்டி சேர்ந்து ஒரே ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு இந்த ஒரே இடத்த கட்டுற மாதிரி அதிகமாக கட்டணும். மற்ற அப்படி எழுத்து பரீட்சைகளுக்கு வந்து தனித்தனியாக அந்த இதில் கட்டணும். அதை நான் வச்சுக்கணும். ஏன்னாடா இப்போ ஒரே இடத்துல தான் ஃபிசிக்கல் டெஸ்ட் நடத்த போகிறாங்க. அதனால இங்கே ஒரு இடத்த கட்டிட்டு ஒரு கண்டா அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆர்டரில் பிரித்து எடுத்துக்கொள்வாங்கிறதான் இந்த கான்செப்ட் வந்து. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. நான் மெயினான எல்லா விஷயத்தையும் ஞாபகத்தில் இருக்கிற அவ்வளோத்தையும் செஞ்சுட்டேன் சொல்லிட்டேன். டவுட் இருந்தால் கீழே மெசேஜ் பண்ணுங்கள், குரூப்பில் போடுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். குரூப்பில் போட்டிங்கன்னா லாஸ்ட் இயர் நிறைய பிள்ளைய சீனியர்ஸ் மாதிரி இருக்காங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சும்மா போய் எழுதி பாஸ் ஆகலாம், படிச்சுட்டு போங்க. நிறைய பேர் செய்கிற மிஸ்டேக் அதுதான், படிச்சுட்டு போங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து நான் ட்ரை பண்ணேன், எங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டு டைம் எல்லாம் பர்சனல் இதுகளில் எங்களை ஏழாம் இருக்கேன், ஸ்போர்ட்ஸில் நடந்திருக்கேன். இல்லாட்டி லாஸ்ட் இயர் வந்து என் ஸ்கூல்லையே கிட்டத்தட்ட ரெண்டு பிள்ளைகள் வந்து ஒரு ஆள் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்குண்டா ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கு வந்து செலக்ட் ஆனார். நான் ஃபிசிக்கல் எஜுகேஷன் முடிஞ்சால் நான் அந்த வீடியோ போட பார்க்கணும், எப்படி அந்த டெஸ்ட் நடக்குங்கிறத அவங்கள வச்சு போட பார்க்கேன். ஷுவர் இல்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு ட்ரை பண்ணுறேன். முக்கியமான இன்னொரு விடயம் இப்போ ஞாபகம் வந்து சொல்கிறேன். டெஸ்ட்டு போகிறோம், எழுத போகிறோம், நானும் சொல்கிறேன் படிச்சுட்டு போய் எழுதுங்கன்னு எதை பேஸ் பண்ணி எழுதுறேன், கேள்வி எப்படி வரும்னு தெரியாதே. அதுக்கு ஈஸியான ஏண்டா மெட்ஸ் அப்பி எம்ஏடிஹெச் அப்பி டாட் காம்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அதில் போய் நீங்கள் அப்டி டெஸ்ட் பாஸ் பேப்பர் தேடினீங்கன்னா பழைய பாஸ் பேப்பர் கிடைக்கும். இப்போ டிசைன் டெக்னாலஜி மொரட்டு என்று போய் அதில் சர்ச் பண்ணீங்கன்னா அதில் பாஸ் பேப்பர் பழசு புதுசு போட்டிருக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த காலம் அந்த யூனிவர்சிட்டி ஒஃபீஷியலில் வெளியானதை அவங்க எடுத்து போட்டிருப்பாங்க. இன்னொரு வந்து உங்களுக்கு தெரியுமா, சிங்களத்தில் அதிகம் ஃபேமஸாக இருக்கக்கூடிய இந்த எஜுகேஷன் வெப்சைட் செய்யக்கூடிய இந்த எஜுகேஷன் யூனிவர்சிட்டி வீடியோஸ் சொல்ற துஸ்எல்கேன்னு சொல்ற ஒருத்தர் டிஹெச்யூஎஸ்ஹெச் அவரோட ஒரு வெப்சைட் ஒன்று இருக்கு. அந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணுங்க, போய் ரெஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணீங்கன்னா பெஸ்ட்டான வெப்சைட், நான் நிறைய யூஸ் பண்ணிங்க. ஸோ துஸ் டாட் எல்கேங்கிற அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி இங்கே பக்கத்தில் நிறைய வெப்சைட் வச்சுருவாங்க. யூனிவர்சிட்டி ஹெல்ப்புங்கிற மாதிரி ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அப்டி டெஸ்ட் இருக்கும். ஸோ அப்டி டெஸ்ட் வந்து ஒரு போட்டிருக்காரு, அப்டி டெஸ்ட்டை பாஸ் பேப்பர் போட்டிருக்காரு. ஸோ இப்போ உங்களுக்கு டிசைன் உதாரணத்துக்கு சொல்லணும், டிசைன் வேணும்னா டிசைனை கிளிக் பண்ணி எந்த வருஷம் வந்து கொடுத்தீங்கன்னா அவர் அதில் அவர் அப்லோட் பண்ணிக்கிற அவ்வளோ அப்டி டெஸ்ட்டோட பே பாஸ் பேப்பரையும் நீங்கள் அதில் எடுக்கலாம். ஸோ எடுத்து நீங்கள் ஜென்ரலாக யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இவ்வளோ தான் விளக்கம். அப்போ உங்களுக்கு கோர்சஸ் பற்றி சொல்லியாச்சு, எப்படி அப்ளிகேஷன் ப்ராசஸ் வரும்ங்கிற சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு அட்மிஷன் எடுத்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி அந்த ஜெட் ஸ்கோர்லையும் செலக்ட், அதாவது நீங்கள் இதில் பாஸ் ஆன லிஸ்ட்டை ugc க்கு அனுப்புவாங்க, அதில் யூனிகோட்லையும் போட்டு இவங்களோட பாஸுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் செலக்ட் ஆயிடுவீங்க. அடுத்து வந்து எப்படி பாஸ் பேப்பர் எடுக்கலாம், எங்கே எடுக்கலாம்ங்கிற விஷயத்தையும் சொல்லியாச்சு. ஸோ மேக்ஸிமம் சொல்லியிருக்கேன். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.